ஒட்டுமொத்த இந்தியாவுமே இன்னும் இந்த அதிர்ச்சியில இருந்து மீளவே இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஒரு கப்பிள்ஸ் கல்யாணமாகி 6 மாசம் கழிச்சு கிடைச்ச லீவ்ல நம்ம ஹனிமூன் போலாம்னு சொல்லி பிளான் பண்றாங்க. அப்படி அவங்க போனதுதான் அவங்க வாழ்க்கையில பண்ண மிகப்பெரிய தப்பா அவங்க இப்ப ஃபீல் பண்ணிருக்காங்க. Jammu Kashmir னாலே அங்க வன்முறைக்கு பஞ்சமே இல்லைன்னு தான் சொல்லணும். pahalgam ன்ற ஒரு பிளேஸ்ல ஒரு 500 பேர் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு ராணுவ உடையில ஒரு சில பேர் அங்க வராங்க. அதை பார்த்ததும் ஏதோ ப்ராப்ளம் போல, அது பாதுகாப்பு கொடுக்க வந்திருக்காங்கன்னு சொல்லி அங்க நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு அதுக்கப்புறம் நடக்க போறதை கொஞ்சம் கூட யோசிச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அங்க இருந்த ஒவ்வொருத்தங்களுமே அவங்க ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒன்னும் புரியாத மக்கள் அங்கிருந்து தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க எதுக்காக சுட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே வியப்பா இருக்கும். அங்க இருக்க ஒவ்வொருவரையும் சுடும் போதும் நீங்க என்ன மதம், என்ன மாநிலம், உங்க தாய்மொழி என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க நான் ஹிந்துன்னு சொன்னாலோ அல்லது வேற ரிலிஜியனை சொன்னாலோ உடனே ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட மற்றவர்கள் எல்லாருமே நாங்க முஸ்லீம்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த கோழைங்க அவங்க சொல்றதை நம்பாம அவங்க பேண்ட்டை கழட்டி பார்த்திருக்கானுங்க. மொத்தம் 28 பேரை சுட்டு கொண்டிருக்கானுங்க இந்த மதவெறி பிடிச்ச கோழைங்க. இப்போ ஒரு பெண் என் கணவர் தான் சுட்டுட்ட, என்னையும் சுடுன்னு போய் நிக்கும் போது அதுக்கு அவனுங்க என்ன சொன்னாங்கன்றத அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு,
पर थी, क्या बोलते, भेलपूरी खा रही थी। मेरा पति साइड में था, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
क्या हुआ इसको, क्या हुआ?
Please, please, please ask for help. We don't need reels.
Okay, don't worry, don't worry. You okay?
Please, please.
You need a water, sir?
Sir, we'll manage. Just ask for help.
Huh?
Please cut short.
Okay, you first you give the him water, drop of water, take it.
Yes.
அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ராணுவ உடையில் வந்த ஒரு சில பேர் என் கணவரை பார்த்து இவர் ஹிந்து முஸ்லீம் கிடையாதுன்னு சொல்லி அவரை ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து அவங்க பயங்கரமா கத்தியுமே அந்த கோழை தீவிரவாதிகள் இவங்களை விடல. இது மட்டும் இல்லாம கர்நாடகா சேர்ந்த இன்னொரு தம்பதியும் போயிருக்காங்க. மகனுக்கு ஃபுட் வாங்கிட்டு வர போன கணவரை ரொம்ப நேரம் காணுமேன்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த கோழை தீவிரவாதிங்க தன் கணவருடைய தலையிலே சுட்டு அவரை சாகடிச்சிட்டாங்க. இதை பார்த்து பயங்கர கோபம் அடைஞ்ச அந்த பெண் நேரா போயிட்டு என்னையும் கொன்று என் பையனையும் கொன்றுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவன் நான் உன்னை கொல்ல மாட்டேன், போய் உன் modi கிட்ட சொல்லுன்னு திமிரா சொல்லியிருக்கு. இவ்வளவு கேவலமான ஒரு கோழை தீவிரவாதிகளுக்கு தகுந்த பதிலடியை India நிச்சயமா தரணும். இதுக்கப்புறம் இந்தியாவோட மூவ் எப்படி இருக்குன்றத கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இனி ஒரு உயிர் கூட போகக்கூடாது. இந்த மதவெறி பிடிச்ச கோழை தீவிரவாதிகளுக்கு தக்க பதிலடி நிச்சயமா India தரணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம பேச போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.